வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், பங்களாதேஷ் வர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருடைய இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் நிறைவுக்கு வந்திருந்தது. இந்த தொடர் மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு தொடர். பங்களாதேஷ் அணி சரித்திரபூர்வமான சாதனை படைத்திருக்கின்றார்கள். ஒரு புறத்திலே பங்களாதேஷ் அணியின் நேற்றைய போட்டியில் பங்களாதேஷ் அணியினுடைய சிறப்பான பந்து வீச்சின் பேரில் தான் பங்களாதேஷ் அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள். அப்படியே பாகிஸ்தான் அணி சுருட்டி சோப்பைகளை வைத்து விட்டார்கள். மறுபுறத்துல பங்களாதேஷ் அணி தொடர் பேக் டு பேக் தொடர் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று தொடர்ச்சியாக நான்கு போட்டிகள் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த போட்டி தொடர்பாக எல்லாம் நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் நம்பர் தட்டு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக பங்களாதேஷ் வர்சஸ் பாகிஸ்தான் அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருடைய இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் நிறைவுக்கு வந்திருந்தது. முதலாவது போட்டியில் பங்களாதேஷ் அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள். அதற்கு முன்பதாக பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் நாங்கள் சொல்ல வேண்டும், டி டுவெண்டி போர்மேட்டுக்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய லிட்டில் குமார் தாஸ் அருமையாக அந்த அந்த அணியினை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். காரணம், இலங்கை அணிக்கு எதிரான அந்த டி டுவெண்டி தொடரும் இரண்டாவது போட்டியில் பங்களாதேஷ் வெற்றி, மூன்றாவது டி டுவெண்டி போட்டி இறுதி போட்டியினை தீர்மானிக்கக்கூடிய போட்டியிலும் பங்களாதேஷ் அணி வெற்றி டி டுவெண்டி தொடரினை கைப்பற்றியிருந்தார்கள். அதே போல இந்த போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான இந்த டி டுவெண்டி போட்டியினை பார்த்தோமாக இருந்தால் முதலாவது டி டுவெண்டி போட்டி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக பங்களாதேஷ் வெற்றி, இரண்டாவது போட்டியிலும் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இலங்கை அணியில் இரண்டு போட்டிகள் வெற்றி, பங்களாதேஷ் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இரண்டு போட்டிகள் என்பதாக மொத்தமாக நான்கு போட்டிகளில் தொடர் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் டி டுவெண்டி போட்டியில். அதே போன்று தொடர்களையும் வென்றிருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கை அணிக்கு எதிரான தொடரை டி டுவெண்டி தொடரினை வென்றிருக்கின்றார்கள். அதே போன்று பேக் டு பேக் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரையும் வென்றிருக்கின்றார்கள் பங்களாதேஷ் அணியினர். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடி, அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற இரண்டாவது டி டுவெண்டி போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியினர் நூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் நை மூன்று ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறினார். அதே போன்று இமோன் பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். லிட்டில் குமார் தாஸ் எட்டு, தௌஹீத் ஹிருடோய் பூஜ்ஜியம், ஜாக்கர் அலி மாத்திரமே ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பத்தி எட்டு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் ஐந்து ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று மஹிதி ஹசன் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி ஐந்து பந்துகளுக்கு இலங்கை அணிக்கு எதிராக மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசியவர். அதே போன்று சமீம் ஹுசைன் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். சகீப் ஏழு ஓட்டங்கள், ரிசாப் ஹுசைன் எட்டு, அதே போன்று சைஃபுல் இஸ்லாம் ஒன்று என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக பங்களாதேஷ் அணி நூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். பாகிஸ்தான் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சல்மான் மிர்சா நான்கு ஓவர் பந்து வீசி பதினேழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட். அதே போன்று ஃபஹீம் அஷ்ரப் மூன்று ஓவர் பந்து வீசி இருபது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். அதே போன்று அஹ்மத் நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட். அதே போன்று முகமது நவாஸ் மூன்று ஓவர்கள் பந்து வீசி பத்தொன்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். அப்பாஸ் அப்ரடி நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். பந்து வீச்சாளர் தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் அணி அனைத்து பெயர்களும் புதிய வீரர்களாக கணிக்கப்பட்டிருக்கின்றார். பாகிஸ்தான் அணியினுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதிலுக்கு துடுப்படுத்த பாகிஸ்தான் அணி நூத்தி இருபத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டையும் இழந்திருந்தார்கள். பத்தொன்பது தசம் இரண்டு பந்து வீச்சு பிரதியிலே பாகிஸ்தான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஃபகர் ஜமான் எட்டு ஓட்ட ஆட்டம் வெளியேறினார். சைமை ஒரு ஓட்டம், அதே போன்று முகமது ஹரிஸ் பூஜ்ஜியம், சல்மான் அக்கா ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஹசன் நவாஸ் பூஜ்ஜியம், முகமது நவாஸ் பூஜ்ஜியம், அதே போன்று கவுஸ் தில் ஷா பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஃபஹீம் அஷ்ரப் மாத்திரமே இறுதி ஓவர் வரை இறுதி விக்கெட் வரைக்கும் துடுப்படுத்தாடி இருந்தார். அவர் ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி இரண்டு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று அப்பாஸ் அப்ரிடி பத்தொன்பது ஓட்டங்கள் பதிமூன்று பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக. அஹ்மத் பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினோரு பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் மடங்களாக. போட்டியிலே பாகிஸ்தான் அணியினர் நூத்தி இருபத்தி ஐந்து ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். அதே போன்று பங்களாதேஷ் அணியினர் எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து சரித்திரபூர்வமான சாதனையை முன்னோக்கி கொண்டிருக்கின்றார்கள். டி டுவெண்டி தொடரின் தொடர்ச்சியாக நான்காவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் பங்களாதேஷ் அணி. லிட்டில் குமார் தாஸ் தலைமையிலான பங்களாதேஷ் அணியினருக்கு Bawa Cric Tamil சேனலூடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போல மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கும் உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஜாசிர். வணக்கம் நேயர்களே.